ஓசூரில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்று ஐ ரத்து செய்ய வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு தொடக்க கல்வித்துறையின் ஆசிரியர்களின் பணிமாறுதல் மற்றும் அவர்களது பதவி உயர்வு கலந்தாய்வின் வாயிலாக நடைபெற வேண்டும் என தமிழக அரசு அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்று வாயிலாக தெரிவித்துள்ளது. இதற்கு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசை வலியுறுத்தியும் விதமாக மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெறும் என தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகம் அருகே ஆர்வி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொடக்க கல்வி ஆசிரியர்கள் ஏராளமானோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக ஆசிரியர்களின் கூட்டணி கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தெரிவிக்கையில், தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்களின் பணிமாறுதல் மற்றும் பதவி உயர்வு ஆகிய கலந்தாய்வின் வாயிலாக நடைபெறும் என தமிழ்நாடு அரசு எண் அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்று வாயிலாக அறிவிப்பு வெளியிட்டது. இந்த அரசாணை என்பது ஒரு தீய சக்தியை ஆசிரியர்கள் மத்தியில் ஏவி விட்டுள்ளது. பலாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இதனால் பாதிப்படைந்துள்ளனர். பத்து சதவீதம் ஆசிரியர்களுக்கு இது பயனுள்ளது என்ற காரணத்தை அரசு கூறிக்கொண்டு இதனால் பெரும்பாலான ஆசிரியர்கள் பணிமாறுதல் பெற முடியாமலும் பதவி உயர் பெற முடியாமலும் இருக்கின்றனர். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுதே ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வை நடத்த வேண்டி அவசியம் என்ன என்றும் கேள்வி எழுப்பிய அவர், பதவி உயர்வு வழங்கப்பட பின்னரே பணியிடங்கள் காலியாகவும் இந்த நிலையில் அவசர அவசரமாக அதற்கு முன்பே தமிழக அரசு கலந்தாய்வை நடத்தி வருகிறது. இதனால் ஒன்றியங்களில் பணியாற்றி வரும் ஆசிரியர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியிருக்கின்றனர். எனவே இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணையை அரசு ரத்து செய்ய வேண்டும் என்றும் இதற்கான போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். பேட்டி பவுன்ராஜ், மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு ஆசிரியர்களின் கூட்டணி. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பானது டெட்டோஜாக் என்ற பெயரிலே தமிழ்நாடு தொடக்க கல்வியிலே நடைபெறக்கூடிய இந்த கலந்தாய்வு மையங்களுக்கு முன்னதாக இன்று ஐம்பத்தெட்டு மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகங்களுக்கு முன்னதாக போராட்டத்தையும் மறியல் போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு என்ற ஒரு தீய ஒரு சக்தியை ஆசிரியர் மத்தியிலே ஏவி விட்டிருக்கின்றது.
பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இதனால் பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். பத்து சதவீதம் ஆசிரியர்களுக்கு இது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கின்றது என்ற ஒரு காரணத்தை கூறிக்கொண்டு இன்றைக்கு பெரும்பாலான ஆசிரியர்கள் பணி மாறுதல் பெற முடியாத அளவிலும் பதவி உயர்வு பெற முடியாத அளவிலும் இருக்கின்றார்கள். இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது வழக்கு நிலுவையில் இருக்கின்ற போதே ஆசிரியர்களுடைய கலந்தாய்வை நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? பணி உயர்வு பெற்ற பிறகுதான் காலி பணியிடங்கள் ஏற்படும். அத்தகைய சூழ்நிலை இருந்த போதிலும் அரசாங்கம் அவசர அவசரமாக இந்த கலந்தாய்வினை நடத்தி ஏராளமான காலி பணியிடங்களை ஒவ்வொரு ஒன்றியங்களிலும் வைத்திருக்கின்றது. இந்த ஓசூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அல்லது தளி, கெலமங்கலம், சூளகிரி போன்ற ஒன்றியங்களில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இன்றைக்கு பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். நேற்றைய தினத்தில் நடைபெற்ற கலந்தாய்வில் கூட ஏறத்தாழ ஏழு இடைநிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெற முடியவில்லை. இந்த பணியிடங்களுக்கு, காலி பணியிடங்களுக்கு திருநெல்வேலியில் இருந்தோ திருச்சியில் இருந்தோ ஆசிரியர்கள் வர இருக்கின்றார்கள். நாங்கள் ஏக்கத்தோடு காத்திருக்கக்கூடிய இந்த ஆசிரியர்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பதவி உயர்வு கிடைக்காமல் போவது இந்த இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணையினால் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம். இந்த போராட்டம் இத்தோடு முடிவடைய போவதில்லை. தொடர் முழக்க போராட்டமாக தமிழகம் எங்கும் எதிரொலிக்க இருக்கின்றது. ஆசிரியர்கள் அத்துணை வரையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்த காத்திருக்கின்றோம் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் மா பவுன்துரை, மாவட்ட செயலாளர், தமிழக ஆசிரியர் கூட்டணி.